வணக்கம் அன்மைய அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வகாரிய சித்தி எந்திர பிரயோகம். அதாவது சர்வ காரியம் என்பது நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் நீங்கள் அந்த செயலில் வெற்றியடைவதற்கும் சித்தி அடைவதற்கும் எண்ணிய காரியங்கள் நமக்கு நல்ல முறையில் முழுமையாக நிறைவேறுவதற்குண்டான ஒரு அற்புதமான எந்திர பிரயோகத்தை தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக காணவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நீங்கள் எந்த செயல் செய்தாலும் சரி, அந்த செயலில் நாம் முதலில் வெற்றியடைய வேண்டும். அந்த செயல் சிறப்பாக நமக்கு அமைய வேண்டும். ஆகவே நீங்கள் தொழில் ரீதியாகவோ அல்லது வியாபார ரீதியாகவோ அல்லது நீங்கள் எந்த ஒரு செயலை மனதில் நினைத்து அது எதிரியாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் நமக்கு வசியம் ஆக வேண்டும் என்று இருந்தாலும் சரி, எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் வெற்றியடைவதற்கு இந்த எந்திரம் மிக மிக அற்புதமான ஒரு எந்திரம். ஆகவே இந்த எந்திரத்தை முதலில் ஒரு செப்புத்தகட்டை எடுத்து அதற்கு சாப விமோசனமும் பிராண பிரதிஷ்டையும் செய்ய வேண்டும். அதற்கு முன்பாக அந்த எந்திரத்தை முதலில் சுத்தி செய்து கொள்ளுங்கள். சுத்தி செய்வது என்பது அதை சுத்தப்படுத்துவது என்பதுதான். நான் ஏற்கனவே எந்திர சுத்தி முறை, எந்திர சாப நிவர்த்தி, எந்திர பிராண பிரதிஷ்டை போன்ற மந்திரங்களை கொடுத்திருக்கிறேன். அதை பார்த்து கூட நீங்கள் முதலில் அதை செய்து அந்த எந்திரத்தை முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள். கடைசியாக நீங்கள் பன்னீரால் சுத்தம் செய்து கூட எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு அந்த எந்திரத்தை எடுத்து சுத்தி செய்து பிராண பிரதிஷ்டை, சாப விமோசனம் இவைகளை செய்த பிறகு நான் கொடுக்கக்கூடிய இந்த அட்சரங்களை ஓம் ரீம் ஸ்ரீ ஹ்ரீம் என்று சொல்லக்கூடிய இந்த அட்சரங்களை வரிசை கிரமமாக நீங்கள் பிழையில்லாமல் அந்த எந்திரத்தில் எழுதி கொள்ளுங்கள். இதை எழுதும் நாளானது அமாவாசையாகவும், அந்த அமாவாசை தினத்தில் சுக்கிர ஓரையிலோ அல்லது குரு ஓரையிலோ நீங்கள் இதை எழுதுவது, பூசை செய்வது சிறப்பு. ஒரு தாம்பலத்தட்டில் எழுதி பிறகு எழுதிய அந்த எந்திரத்தை வைத்து வாசமிக்க மலர்களை அந்த எந்திரத்திற்கு சூட்டி பிறகு புனுகு கோரோசனை இவைகளை இந்த எந்திரத்திற்கு தடவி பிறகு தூபதீப ஆராதனைகள் செய்து இந்த எந்திரத்தை நீங்கள் சிறியதாக நன்றாக சுருட்டி சிவப்பு பச்சை நூல் சுற்றி தாயத்தாக நாம் அணிந்து கொள்ளலாம். அல்லது அந்த எந்திரத்தை கூட நீங்கள் பாக்கெட்டில் வைத்து கொள்ளலாம். அவ்வாறு நீங்கள் வைத்து கொண்டு நீங்கள் எங்கு சென்றாலும் எந்த காரியங்களில் ஈடுபட்டாலும் அந்த காரியங்கள் வெற்றியடையும். அதாவது இதற்கு நான் சொல்லக்கூடிய இந்த அட்சரங்களையே நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்ய வேண்டும். ஓம் ரீம் ஸ்ரீ ஹ்ரீம் ஸ்ரீ ரி ஹை காம் ரீ காம் ரீம் ஹ்ரீ வா ஸ்ரீ க்ளீம் ஸ்ரீ என்ற இந்த அட்சரத்தையே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறையாவது நீங்கள் தொடர்ந்து உச்சாடனம் செய்யுங்கள். அவ்வாறு நீங்கள் இந்த எந்திரத்தில் உள்ள இந்த அட்சரங்களையே மீண்டும் மீண்டும் உச்சாடனம் செய்து வர வர அனைத்து காரியங்களும் சர்வ காரியங்களும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆகவே இதை நீங்கள் செய்து பயனடைவீர்கள் என்று உங்களுக்கு கூறுகிறேன். இதை செய்து பயனடைந்து பாருங்கள். அப்பொழுதுதான் உங்களுக்கு இதற்குண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.